உங்களோட ராசி?
மேஷ ராசி.
விருச்சிக ராசி.
விருச்சிகம் வந்து மேஷராசி.
சிம்ம ராசி.
கடகம் ராசி.
எனக்கு வந்து கடகராசி.
ரிஷபம்.
விருச்சகம்.
தனுசு ராசி, பூராட நட்சத்திரம்.
துலாம்.
மிதுன நட்சத்திரம், திருவாதிரை.
விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம்.
துலாம் ராசி. கடகராசி, அனுராதா நட்சத்திரம்.
மகர ராசி, ரோகிணி நட்சத்திரம்.
மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம்.
துலா ராசி, விசாக நட்சத்திரம்.
உங்க பேர் என்ன?
தினேஷ் சுப்பையன் மேம், காரைக்கால்லேருந்து வரேன்.
ஓகே.
சப்தரிஷி ஜோதிட நிலையம்னு காரைக்காலில் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, எத்தனை வருஷமா இந்த ஜோதிடர் பயணத்துல இருக்கீங்க நீங்க?
இதில் ஒரு 14 வருஷமாக இருக்கேன்.
14 வருஷமா இருக்கீங்க. ராசி பலன்கள்லாம் சொல்லுவீங்களா?
ராசி பலன் டெய்லியுமே அப்டேட் பண்ணுறது உண்டு.
ஓகே.
பொது பலனாக தான் சொல்லுவோம். அதில் நம்ம ஜாதகம் இல்லாமல் பொதுவாக அந்த 12 ராசிக்கு உள்ள பலன்கள் எல்லாத்தையுமே சொல்லுவோம்.
ஓகே, இப்போ நாங்க வந்து மக்கள் கிட்ட இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கோம். ஜோசியர்கள் சொல்றதுக்கும் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒத்து போயிருக்கு ராசி பலன்கள் கேட்டிருக்கோம். அவங்க வந்து சிலது ஒத்து போயிருக்கு, சிலது வந்து அவங்க சொல்ற மாதிரி நடக்கல, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அதை நீங்க என்ன சொல்லுவீங்க?
அது பொதுவாக ராசி பலனை மட்டுமே வச்சு நம்ம எதையும் சொல்லிட முடியாதுல்ல. இப்போ செப்பரேட்டாக அவங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து தசாபுத்தின்னு கான்செப்ட் இருக்குது. ஸோ அதனால டீட்டெயில்டாக நம்ம பார்க்கும்போது தான் அவங்களோட முழு விளக்கத்தை வந்து நம்ம கிளியராக சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரஸ்ட். நமக்கு வந்து அது வந்து ஒரு பாசிட்டிவிட்டியாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்மளுடைய ஸ்ட்ரகிள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு முயற்சியாக நீங்கள் வந்து அதில் ஈடுபட்டீங்கன்னா மட்டும்தான் அது வந்து நடக்கும். ஸோ நமக்கு வந்து இதெல்லாம் நடக்கணும் நடக்கணும் எக்ஸ்பெக்டேஷனில் பண்ணும்போது அது வந்து சமயத்தில் வந்து ட்ராபேக் அமைகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்மளோட இன்வால்மெண்ட் வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பாசிட்டிவிட்டிக்கு பயன்படுத்துறது மட்டும்தான் பெஸ்ட்டுன்னு என்னோட கருத்து, அது தனிப்பட்ட ஒப்பீனியன் அது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரவங்களுக்கும் இந்த கோச்சார பலன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்களோட விஷயத்தில் இந்த ஒரு ஒரு ராசிக்கும் வந்து இப்போ சனி பயிற்சி இப்படி இருக்கும், குரு பயிற்சி இப்படி இருக்கும்ன்றது ஒரு ஒரு கான்செப்ட் இருக்கும். ஸோ அது பொதுவாக வந்தாலும் தனித்துவமாக அவங்களுக்குன்னு அந்த ஜாதகத்துக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பலன் இருக்கும், அதுதான் பேசும். அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஜோதிடர்கிட்ட எந்த கோவில் என்ன பண்ணால் கரெக்டாக இருக்குன்ற கரெக்டான ஒரு ப்ரிடிக்ஷனை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தரிசனம் பண்ணுறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் கண்டிப்பாக.
இந்த ஆடி மாசத்துல இப்போ எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்த மாதிரி பயணங்கள் வந்து மேற்கொண்டால் நல்லா இருக்கும்? இப்போ சில பேர் பயணங்கள் வந்து ஆபத்தாக முடியுது. எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்து எந்த மாதிரி பயணங்கள் மேற்கொண்டால் நல்லா இருக்கும்? அது உங்களோட opinion.
அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கடகராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது பயணங்கள் விஷயத்தில்.
ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமாக, ஏன்னா விரய சனி போயிட்டு இருக்கிறனால கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன்லாம் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும்.
ம். ம்.
அன்வான்டான பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது.
ம்.
சார் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்டு வந்து சிம்ம ராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டம், அதாவது எப்படின்னா கன்ஃபியூஷனான டைம் அது. ஸோ அந்த டைம் அதில் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும், அவ்வளோதான்.
ஆ. ஓகே.
வேற வேறு ஏதாவது கேட்கணுமா?
இந்த விருச்சிகம் சொல்றாங்க, எங்களுக்கு வந்து எதுவுமே நல்லதே நடக்கல, எப்படி ரொம்ப கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு சொன்னாங்க, அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ ம் ம் இது விருச்சக ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஆளுமை தன்மை வாய்ந்த ஒரு கேட்டகரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொல் வாக்கு பலிதமாயிடும். சில விஷயத்தை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ண பலிதமாயிடும். அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்க போகிறதுக்கு முன்னாடி நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் நமக்கு இது நடந்துரும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டியோட திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல கண்டிப்பாக அது வந்து நடந்துரும். ஸோ விருச்சக ராசிக்காரவங்களுக்குன்னு செப்பரேட்டாக சொல்லணும்னா முருக வழிபாடுங்கிறது பர்ஃபெக்டாக செட் ஆகும். ஸோ அதில் வந்து முருகன் அப்படிங்கிறது வந்து ஒரு சோதிக்கும் கடவுள் தான். முருகன்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு போனீங்கன்னா சோதனைகள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக சக்ஸஸ், அவர் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து கையில் கொடுப்பார். ஸோ அப்படிப்பட்ட விஷயம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கான ஸ்ட்ரகிள்ல இருந்து விருச்சக ராசி வெளியில் வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் லைஃப் பிரைட்டாக இருக்கும் விருச்சக ராசி.
இந்த வருஷத்துல வந்து உங்க ராசியில வந்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சில ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நடந்துதா? உங்க இந்த வருஷத்தோட உங்களோட ராசி பலன் எப்படி இருக்கு?
நான் வந்து விருச்சக ராசிங்க. கடந்த 12 வருஷமாக விருச்சக ராசி ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அந்த சனி, இந்த சனின்னு சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு நியூ இயருக்கும் விருச்சக ராசி டாப்பில் போகும்போது தூக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலைங்க. விருச்சக ராசி நீங்கள் போய் கமெண்ட்டில் பார்த்தா கூட செத்துருவோம், நொந்துருவோம், வாழ்கிறதே வந்து ரொம்ப கொடுமையான காலத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் தான் விருச்சக ராசிக்காரங்க சொல்லுவாங்க. ஆனால் ராசி பலன் சொல்கிறாங்க மட்டும் விருச்சக ராசி 100% நல்லா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. கோலும் இல்லை, நாளும் இல்லை, கிழமையும் இல்லை, ஒரே கடவுள் வடபழனி முருகரை மட்டும் நீங்கள் சந்திச்சிங்கன்னா, வடபழனி முருகரை மட்டும் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா எந்த ராசியும் நம்மக்கிட்ட வராது. ராசி பலனை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லாத்துக்கும் முருகர் மட்டும்தான், முருகர் மட்டும்தான், முருகர் மட்டும்தான்.
இந்த மாதிரி பாசிட்டிவா சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு நெகட்டிவா தான் நடக்குது. அந்த மாதிரி சொன்ன சாமியார் யார்? அந்த ஜோதிடர் யார்?
இல்லை, நீங்கள் எந்த யூடியூப் சேனலில் போய் விருச்சக ராசின்னு போட்டாலும் விருச்சக ராசி நினச்சாங்கன்னா அவங்க கோட்டை கட்டி ஆளுவாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. நாங்கள் கடைசியாக சரண்டர் ஆன இடம் தான் முருகர். முருகர்கிட்ட சரண்டர் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த கஷ்டமுமே இல்லை. நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். முருகரே அவ்வளோதான், முருகான்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். நீ எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் முருகர் தான். இந்த ராசி, கோள், கிரகம் எதுவுமே எதுவுமே எங்களுக்கு இனிமேல் எதுவுமே செய்யாது. இல்லை, இதுக்கு மேலே அடிப்படுறதுக்கு உடம்புல உயிரே இல்லை. வடிவேல் சொல்கிற மாதிரி தான். இதுக்கப்புறம் எங்கள் மூத்திர சந்தில் விட்டு அடிச்ச மாதிரி தான் எல்லா அடியும் வாங்கிட்டேன். இனிமேல் அடி வாங்குறதுக்கு இடமே இல்லை உடம்புல. விருச்சக ராசி நீ யாரை கேட்டாலும் இதான் சொல்லுவாங்க. நான் சொல்கிறது 100% உண்மை. விருச்சக ராசியில் உயிர் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. நாங்கள் முருகர் நம்பி வந்ததுனால சோறு தின்ட்டு நடமாடிட்டு நடப்பணமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். விருச்சக ராசிக்காரனாலே தைரியக்காரன், செவ்வாய் தான் ஆதிக்கம், தைரியக்காரன். அதனால முருகரை பிடிச்சிங்க, விருச்சக ராசிக்காரன் நல்லா இருப்பீங்க.
சொல்லுவாங்க இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லபடியாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் என் லைஃப்லேயே ஒஸ்ட்டு டேவாக போகும். சொல்லுவாங்க இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்கும், அன்னைக்கு செம்மையாக இருக்கும் என்னோட டே. உல்டாவாக தான் நடந்திருக்கு இது வரைக்கும்.
அவங்க சொன்னது எதுவும் நடக்கல.
ஒர்க்கில் வந்து அடுத்த லெவல் போவேன் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அப்படி தான் போயிட்டு இருக்கு இப்போ. ஓகே, நெக்ஸ்ட் லெவல் போயிட்டு இருக்கு ஒர்க்கில்.
ஓகே,
அது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக போய்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
ஓகே, நடக்காத விஷயங்கள்?
நடக்காத விஷயம் ஒன்றும் இல்லை, ஓரளவு நல்லா தான் போயிட்டு இருக்கு. பாஸ்ட் கம்பேர் பண்ணும்போது ப்ரெசண்ட்டில் ஓகே.
எனக்கு வந்து மோஸ்ட்டாக எங்கள் அம்மா சொல்லி தான் எனக்கு தெரியும். அவங்க இது சம்மந்தமாக என் ராசிக்காக பார்த்து என்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது முருகரை அதிகமாக வேண்டணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்காக தான் மெயினாக இப்போ நான் கோயிலுக்கு வந்தது. விருச்சிக ராசிக்காரங்க முருகரை வேண்டுனா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி தான் நான் கோயிலுக்கு வந்தேன். பெட்டர்னஸாக இருக்குது, ரொம்ப பெருசாக இல்லை.
சம்டைம்ஸ் கீழே டவுனாக ஃபீல் பண்ணும்பொழுது ஒரு சில பரிகாரம்னு சொல்கிறாங்களா, முருகர் கோயிலுக்கு போகணுன்றப்ப அந்த மாதிரி வரும்பொழுது கொஞ்சம் அமோகமாக இருக்கிற மாதிரி நடக்கும். நம்ம ஒன்று பண்ணும் பொழுது தான் கொஞ்சம் அமோகமாக நடக்கும்.
பரிகாரங்கள் பண்ணா நம்ம பிரச்சனைகள் தீர்ந்து அமோகமா இருக்கு. இந்த பரிகாரங்களும் வந்து ஜோதிடர்கள்லாம் உங்களுக்கு சொல்றாங்களா?
ஜோதிடர்கள் மெயினாக இப்போ வந்து கரண்ட்டாக எங்கள் அம்மா வந்து, அம்மா தான் இல்லை, வீட்டில் எல்லாருமே வந்து மோஸ்ட்டாக யூடியூப்ல பார்த்து அவங்க சொல்கிற பரிகாரங்களை தான் பண்ணுறாங்க.
யூடியூப்ல மோஸ்டா வாட்ச் பண்ற ஒரு சாமியார் யாரு?
அவர் ஷெல்லின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் எங்கள் அம்மா அதிகமாக பார்ப்பாங்க. நான் அவ்வளோ அவங்க சொன்னால் நான் கேட்பேன். அவங்க தான் மோஸ்ட்டாக அந்த ஷெல்லின்ற ஒரு அந்த ஜோசியக்காரர் தான் பார்ப்பாங்க.
மோஸ்ட்டாக நடந்திருக்கு. இதுக்கப்புறம் எதிர்பார்ப்போம்.
என்னென்ன விஷயங்கள்?
இந்த ஜாப் கிடைக்கிறது, இதுக்கப்புறம் கொஞ்சம் செட்டில் ஆகுறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இயற்குள்ள அது நடக்குதான்னு பார்க்கணும்.
பிள்ளைங்களுக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அது ஓரளவுக்கு ஓகே மாதிரி இருக்கு. எங்க ராசிக்கு பரவாயில்லையா இருக்கு.
ஓகே, இதெல்லாம் சொல்லி இந்த ஜோதிடர்கள் சொல்லி உங்களுக்கு நடக்குதா இல்ல கேட்காமலே உங்களுக்கு நடக்குதா?
கேட்காமலே நடக்குது. கேட்காமலே நடக்குது. அப்புறம் அது டெய்லி ராசியில பார்த்தோம்னா அது கொஞ்சம் நல்லதாவே இருக்கு.
ஓகே.
ஆன்மீகம் இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஜாலியாக வருவோமே அப்படின்னு வந்திருக்கோம்.
மோசமாக தாங்க போகுது.
மோசமா போதா? என்னங்க சொல்றீங்க? அப்படி என்னங்க மோசமா போகுது?
நான் வந்து IT job தேடிட்டு இருக்கேன். இன்னும் எதுவும் செட் ஆகல.
ஓகே.
ரொம்ப மோசமாக தான் போகுது.
ஓகே, எத்தனை மாசமா தேடிட்டு இருக்கீங்க IT job?
ஒரு 4 months கிட்ட தேடிட்டு இருக்கேன்.
ஓகே, இப்போ ஜாப் கிடைக்கணுன்றதுக்காக ஏதாச்சும் வேண்டுதல் வச்சிருக்கீங்களா?
ஆமா.
யார்கிட்ட, எந்த கடவுள்?
வேண்டுதல்லாம் இல்ல, சும்மா அம்மா வேண்ட சொல்லுவாங்க, அப்படி வேண்டுவாங்க.
நடக்குது. ஒரு 70% 80% எல்லாமே பார்க்குறப்ப எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது.
என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது?
என்ன மாதிரி விஷயங்கள்னா, நம்மளோட வாழ்க்கையில் நார்மலாக நடக்கிற பிரச்சனைகள், இது மாதிரி பிஸ்னஸ்ஸு, அப்புறம் பர்சனல் ப்ராப்ளம், இது மாதிரி நிறைய ஓரளவு எல்லாமே ஒத்து தான் போகும்.
அது எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு.
சால்வ் ஆகலை, அவங்க சொல்கிற பிரச்சனைகள் அப்படியே நடக்குது. ஒரு 50% நம்ம லைஃப்ல
பிரச்சனைகள் நடக்குது. நல்ல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க இல்லையா?
நல்ல விஷயங்கள் நம்ம வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி நிறைய கவனமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் வண்டியில் போகிறப்ப இது மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலை. கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கோம்.
அப்படி என்ன சொன்னாங்க அவங்க? இது நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க.
யாரும் சொல்லலையே, நான் அதை கேட்கவே இல்லை. நான் இதான் இப்போ தான் பார்க்குறேன்.
அப்படியா? யூடியூப்ல எல்லாம் சொன்னது கேட்டேன்.
பார்க்கல.
இது வரைக்கும் ராசி பலனே கேட்டது கிடையாது.
மாட்டேன்.
ஓகே, இப்போ இந்த ஆடி மாசம் தொடங்கிடுச்சு. உங்களோட வாழ்க்கை பயணம் எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கஷ்டத்துக்கான பலன் ஏதாச்சும் பண்ணுவீங்களா? இந்த கோயிலுக்கு போறது?
நான் அமர்நாத் போயிட்டு வந்தேன் இப்பதான். அங்க போயிட்டு
அங்க எப்படி போனீங்க? ஏதாச்சும் சாமியார் சொல்லி போனீங்களா?
சாமி கூட்டின்னு போனாங்க, சிவனடியார். அவங்க கூட போனாங்க.
அங்க போய் ஏதாச்சும் ஓகே.
130 பேர் போனாங்க. அவங்க கூட போயிட்டு வந்தேன்.
ஓகே, ஏதாச்சும் வேண்டுதல் வச்சிருப்பீங்க இல்லையா?
வேண்டுதல்லாம் இல்லை, சாமியை பார்க்கணும் அவ்வளோதான். நான் வேண்டுதலே கேட்கல.
அவ்வளோலாம் இல்லை, ஃபுல்லாகவே ஒரு ஒரு வருஷமும் தனியாக தான் இருப்போம். யாருமே சேர மாட்டாங்க என் கூட, தனிமையிலே தான் இருப்போம்.
சில பேர் வெறுப்பாங்க, சில பேர் அதுதான். ஆனால் சிலது உண்மை ஒன்று ரெண்டுனா என்னன்னா நல்லா படிப்பேன்னா ஓரளவுக்கு படிப்பேன், அதுதான் நடக்குது, வேற எதுவும் இல்லை. இந்த மாதம் என்ன உடம்பு சரியில்லாமல் போச்சு, அவ்வளோதான்.
ஓகே, இந்த ஜோசியர்கள்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் கேட்டிருப்பீங்க, அது எந்த அளவுக்கு நடந்தது? என்ன சொல்லியிருக்காங்க?
50% நடக்கும். அது சொல்றது தனியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நடக்குது. அதுக்கப்புறம் யாரும் சேர மாட்டாங்கன்னு சொன்னா அதுவும் நடக்குது. ஆனால் நல்லா படிப்பேன் அப்படின்னு சொன்னால் அதுவும் நடக்குது.
ஓகே,
வீட்டில் இருக்கவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொன்னால் அதுவும் நடக்குது. எல்லாமே நல்லா தான் நடக்குது.
இந்த விஷயம் உங்க லைஃப்ல மாறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? அது எந்த
வெளிநாட்டுக்கு போவோம்னு சொல்றாங்க, அது நடக்குதான்னு பார்க்குறேன். அது நானும் எக்ஸ்பெக்ட் தான் பண்ணிட்டு இருக்கேன், மாறணும்னு நானும் பார்க்குறேன்.
அவங்க சொன்ன மாதிரி இது வரைக்கும் எதுவுமே நடந்ததில்லை, எல்லாமே வயசு வசவாக தான் நடக்குது. என்னன்னு தெரியல.
அவங்க என்ன சொன்னாங்க, என்ன
அவங்க வந்து நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க, நல்லா தான் இருக்கு. அவங்க இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டைம் நல்லா இருக்காது அப்படின்னாங்க, ஆனால் நல்லா தான் இருக்கு.
ஓகே,
உங்களுக்கு யாரா?
எக்ஸாம் டைம்ல வந்து ஏதோ நல்லதுன்னு போட்டுருந்துச்சு, பரவாயில்ல. அன்னைக்கு கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் ஈஸியாக தான் வந்துச்சு என்னைய பொறுத்த வரைக்கும்.
கேலண்டர்ல பாத்தீங்களா?
அவங்க நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, ஆனா ரெண்டு ரெண்டு அரியர் மட்டும் வந்துருச்சு.
அதையும் கிளியர் பண்ணியாச்சு.
கிளியர் பண்ணியாச்சு.
அதெல்லாம் சொல்லுங்க.
எனக்கெல்லாம் எதுவும் நடந்ததில்லை அவங்க சொன்ன மாதிரி. அதான் பெருசா என்ன சொன்னாங்க, நான் அதெல்லாம் வேணாம் இங்கே சொல்ல.
பையன் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணுவான்னா இது வரைக்கும் காதல் எதுவும் வரல, அது மாதிரி போயிட்டு இருக்கு.
அது முன்னோட இப்போ நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா அதே மாதிரி தான் போதா?
எனக்கு ஓரளவு ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு. அது வாட்டுக்கு அது வரல போயிட்டு இருக்கு.
முன்னாடி வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்ததா?
இல்லை, அது வந்து நான் சின்ன வயசுல இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்து நான் அது வரல போயிட்டு இருக்கு எதுக்குள்ளேயும்.
இவ்வளோ வருஷமா நீங்கள் மாலை போட்டு போயிருக்கீங்களா? இப்போ இந்த மாலை போட்டு இத்தனை வருஷமா நடக்கிறது வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து முருகன் மூலியமா நடந்ததுங்களா?
இல்லை, அது வந்து முன்னாடி இருந்த பிரச்சனைக்கும் இப்போக்கும் பார்க்கும்போது ஓரளவு ஓகே. ஆனால் நம்ம சின்ன வயசுல மாலை போட்டு போனது வந்து இப்போ எதுவும் நம்மளுக்கு வந்து காமிக்காது, ஃப்யூச்சரில் தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அது வந்து
இந்த மாலை போட்டு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒன்று இருக்கு.
ஆமாம் ப்ரோ.
அதை வந்து சில பேர் பின்பற்ற மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது ஒரு சின்ன கருத்தா சொல்லுங்க.
ப்ரோ, அதாவது அவங்கவுங்க மைண்ட் செட் தான் ப்ரோ. இப்போ நான் எனக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்கும், அதுபடி நான் என்ன நினைக்கிறேனோ மாலை போட்டால் அதான் நான் பண்ணுவேன். கொஞ்சம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறவங்க அதை அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அவங்க மைண்ட் செட் பொறுத்து தான் அது இது பண்ணுவோம். நம்ம யாரும் எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, உங்க கூட இருக்கிறவங்க வந்து சில பேர் மாலை போட்டு இல்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு அந்த வேலை செஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு எந்த மாதிரியான
ஆமாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ப்ரோ, கண்ணுக்கு முன்னாடி பார்த்ததான். என் ஃப்ரெண்டு வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தான். ஒரு ரெண்டு பொண்ணோட கூட்டிகிட்டு மாலுக்கு போகிறேன்னு போனான். போயிட்டு திருப்பி வரும்போது அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவ்வளோ கண்ணு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ளே பார்த்த விஷயம் தான் இது.
இப்போ உங்களோட கணிப்பா ஒரு மக்கள் உங்களோட பொதுமக்களோட ஒப்பீனியனா மாலை போட்டவங்களுக்கு என்ன ஒரு சப்போர்ட்டாக இருந்தால் நீங்கள் பப்ளிக் சர்வெண்ட் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
சுத்தமாக இருக்கணும் ப்ரோ. மாலை போட்டால் அதுக்காண்டி தான் மாலையே மெயினாக போடுறது. அதனால சுத்தமாக இருந்துட்டு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் கரெக்டாக பண்ணால் நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச கடவுள்?
முருகன் தான்.
முருகன். ஏன் முருகனை பிடிக்கும்?
அது அதே தான், சின்ன வயசுல இருந்தே வீட்டில் மேக்ஸிமம் முருகன் தான் கும்பிடுவாங்க. அது அப்படியே பழகிடுச்சு. மேக்ஸிமம் நான் முருகன் கோயில் போனால் எனக்கு ரொம்ப பீஸாக இருக்கும். அதனால நான் முருகன் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, முருகன் கிட்ட நீங்க எந்த மாதிரி வேண்டுதல்கள் வைப்பீங்க?
நிம்மதியாக இருந்தால் போதும்.
எப்பவுமே அதுதான்.
எப்பவுமே பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், பாசிட்டிவ், அவ்வளோதான்.
அது கிடைச்சிருக்கா?
கிடைக்குது, அதனால தான் வர்றேன்.
ஐயப்பன் தெரியல, ஆனால் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஐயப்பன் சாங்ஸ்லாம் ரொம்ப கேட்பேன்.
இப்போ ஐயப்பன் சாமி கிட்ட வந்து நீங்க ஏதாச்சும் வேண்டுதல் வைப்பீங்களா? அது அப்படியே நடக்குமா உங்களுக்கு?
நடந்திருக்கு. எங்கள் மாமா ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருந்தது. அதனால அதை ஐயப்பன் கிட்ட தான் வேண்டிக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து குணமாச்சுன்னா நான் நெய் தேங்காய் கொடுக்குறேன் அப்படின்ட்டு நடந்தது. அதே மாதிரி அவங்க நல்லா இருக்காங்க இப்போ.
எனக்கு கடவுள் வந்து முருகரை தான் பிடிக்கும்.
ஏன் முருகரை பிடிக்கும்?
தமிழ் கடவுள்ன்றது முதல் ரீசன். அதுவும் இல்லாமல் முருகருடைய லைஃப்பில் அவர் சிங்கிளாக தனியாக ஆண்டி குளத்தில் வந்து அதுக்கப்புறம் தனக்கான ராஜ்யத்தை உருவாக்குனார்ல, அதனால எனக்கு ஒரு பிடிக்கும்.
ஓகே, அவர்கிட்ட நீங்க ஏதாச்சும் வேண்டுவீங்களா? அதுல நடந்திருக்கா? முக்கியமா இதை வேண்டி எனக்கு நடந்திருக்கு அப்படின்னா வீடு
வீடு கட்டினது. நாங்கள் லாஸ்ட் இயர் வீடு கட்டினோம். அதுக்காக நாங்கள் ஃபேமிலியே நாங்கள் வேண்டுவோம். நான் ஸ்பெஷலாக முருகர்கிட்ட வேண்டி வீடு கட்டினோம்.
முருகன் பிடிக்கும், அதோட சிவன் கூட பிடிக்கும்.
எப்பவுமே போற ஒரு கோயில் எது?
மோஸ்டா பிள்ளையார் கோயிலுக்கு தான் மோஸ்டா போவோம்.
முருகன் பிடிக்கும், முருகனை விட சிவனை பிடிக்கும். அப்புறம் எதுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு போறீங்க? எனக்கு புரியல.
ஃபர்ஸ்ட் எந்த கடவுள் கும்பிடுறோம்னா பிள்ளையார் தானே ஃபர்ஸ்ட் கும்பிடுறோம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால மோஸ்டா போறது அங்கதான்.
இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னா நீங்க எந்த கடவுள் கிட்ட வந்து வேண்டுவீங்க?
பிள்ளையார் தான் ஃபர்ஸ்ட் வேண்டிப்பேன் நான்.
அவர்கிட்ட வேண்டி நடந்திருக்கா?
நான் மோஸ்டா வேண்டதில்லை. இதுக்கப்புறம் இப்பதான் வேண்டிட்டு இருக்கேன். இன்னும் நடக்கல, நடக்கணும்னு நம்புறேன்.
இது வரைக்குமே எதுவுமே வேண்டினது கிடையாது.
நான் எதுவுமே வேண்டிக்கிட்டது இல்லை மோஸ்டா. இப்போ ரீசெண்டாக கோயிலுக்கே போக ஆரம்பிக்கிறேன். இப்போ ஜாப் எனக்கு கிடைக்கல, அதனால கோயிலுக்கு வந்து வேண்டிட்டு இருக்கேன்.
முருகன் பிடிக்கும். முருகன் கிட்ட வேண்டுவேன்.
ஓகே, முருகனை ஏன் பிடிக்கும்?
10th நல்ல மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுவேன். வேண்டுனேன், பிடிச்சிருந்துச்சு. அது அவ்வளோதான்.
அது நடந்ததால ஸோ இப்போவும் வேண்டியிருக்கீங்க, ஜாப் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆமா, நடந்தது. ஆமா, என் ராசிக்கு ஏதோ 7.5 பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க எங்க அம்மா. ஸோ அதனால போயிட்டு எள்ளு விளக்கு ஏத்துன்னு சொன்னாங்க. அதனால கோவிலுக்கு வந்தேன். சனிக்கிழமெல்லாம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. அதனால எனக்கு நம்பிக்கையே இல்லை, எங்க அம்மாவுக்கு தான் இருக்கு. நான் இப்போ சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏதாச்சும் நல்லது நடக்குதா அப்படின்னு.
முருகர் தான்.
முருகர். ஏன் முருகர் பிடிக்கும்?
ஏன்னா அவர் கொஞ்சம் பாசிட்டிவாக நமக்கு அந்த வைப் நல்லா நல்ல வைப்பாக இருக்குது. ஸோ அவரை நம்பி ஒரு விஷயம் பண்ணால் கரெக்டாக எல்லாமே நடக்கும்.
எந்த விஷயங்கள் நீங்க அவர்கிட்ட வேண்டி உங்களுக்கு நடந்திருக்கு?
நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
அதுல ஏதாச்சும் ஒன்று சொல்லலாம்.
அதில் ஏதாவதுன்னா பிஸ்னஸ் சம்மந்தமாக, ப்ளஸ் கல்யாணம், குழந்தை, இது மாதிரி எல்லாமே வருது.
ஓகே, அவர்கிட்ட வேண்டி உங்களுக்கு எல்லாமே நடந்திருக்கு.
ஆமாம், நடக்கிற மாதிரி நமக்கு ஒரு நம்பிக்கை.
எனக்கு சிவனை தான் ரொம்ப பிடிக்கும்.
சிவன். ஏன் சிவனை பிடிக்கும்?
சிவனை லாஸ்ட்ல முடிவுலையும் அவர் தான், லாஸ்ட்டும் அவர் தான்.
அவர்கிட்ட ஏதாச்சும்
அதனால ஒரே கடவுள் அதனால.
அவர்கிட்ட நீங்க ஏதாச்சும் வேண்டி இருப்பீங்க, அது உங்களுக்கு நடந்திருக்கா?
அதெல்லாம் வேண்டெல்லாம் கிடையாது.
எதுவுமே வேண்ட மாட்டீங்க.
எனக்கு வேலை கேட்பேன், அவ்வளோதான். எனக்கு அழுவேன், வேலை கேட்பேன்.
வேலை கிடைக்குமா?
சாப்பாடு இல்லைன்னா அவரு கடை கொடுப்பாரு, சாப்பிடுவேன். எனக்கு ஒரு மகன் தான் இறந்துட்டான், ஆக்சிடென்ட் ஆகி, யாரும் இல்லை. அதை பற்றி நான் எதுவும் கேட்க மாட்டேன். எனக்கு ஒரு ஆளுக்கு சோறு போட மாட்டாரா? சோறு கேட்டுச்சுன்னா சாப்பிட்ருவேன், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
ஓ, இப்போ உங்களுக்கு வந்து பசிக்குது, சாப்பாடு வேணும்னா அது அவர் எப்படி இருந்தாலும் காமிச்சிடுவாரு.
ஆமாம், எப்படியா கிடைக்கும், யார் மூலியமா கிடைக்கும், சாப்பிட்ருவேன்.
அவர் தான் முருகர் தான்.
ஓகே, அவரை எதுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
நான் பிறந்தது வந்து எங்கள் அப்பா எனக்கு முருகன் கோயிலுக்கு தான் அடிக்கடி வருவாங்க.
ம்.
நானும் முருகனும் கும்பிடுவேன், எல்லா எல்லா கடவுளும் கும்பிடுவேங்க.
ஆ.
முருகனும் கும்பிடுவேன், சிவனை கும்பிடுவேன், அம்மனும் கும்பிடுவேன்.
ம்.
எனக்கு குலதெய்வம் வந்து மதுரை வீரர், பூந்தோட்டம் மாரியம்மன் கோயில், அவங்களும் பிடிக்கும்.
ம்.
இதுவாக இருப்பாங்களா, ரோஷன் இது பவராக இருப்பாங்களே, அகோரிலாம் இல்லை, மதுரை வீரர் அந்த மாதிரி சாமியெல்லாம் இருக்குங்களா, அந்த மாதிரி சாமியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அகோரி. அகோரிகளா? ஆ. ஆ ஆ. ஓகே, இப்போ உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னா அவர்கிட்ட நீங்க ஏதாச்சும் வேண்டி இருப்பீங்க, அது நடந்திருந்தாதான் இனிமே வந்து முருகன் கிட்ட நம்ம எது வேணாலும் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவரை பிடிக்கும்.
ஆ நான்
சோ அது அந்த மாதிரி என்ன நடந்திருக்கு?
ஒரு நாள் வந்து எங்கள் அம்மா அப்பா உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க.
ஆ.
அதுக்கு நான் வேண்டுனேன், சரியாகணும். அது வீட்டில் சண்டை வந்தது, ஒரு வாரமாக சண்டை வந்தது, எப்படியாவது சரியாயிடணும் அப்படின்னு நினச்சேன், நடந்துடுச்சு.
ம். ம். ம்.
என் நண்பனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு நினச்சேன், அவங்களும் நல்லபடியாக வேலைக்கு போகணும்.
ம். ம்.
நான் எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, என் நண்பனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு நினச்சேன், அது கரெக்டாக நடந்துருச்சு.
ம். ம். இப்போ உங்களுக்கு வேலை வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்க அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்களா?
அதுதான், அதுக்கு தான் முருகன். எடுத்துகிட்டு தான் இருக்கேன் இப்போ.
ஓகே.
இன்னும் வந்து நிறைய என்னென்னா, கடவுள் நம்பிக்கை இல்லை இல்லைன்னு சுற்றுறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கடவுள் வந்து நம்ம வந்து கும்பிட்றது தான், நம்மளுக்கு பின்னாடி தான் இருப்பாங்க. நம்மளா கடவுள், இப்போ கடவுள் வந்து நம்ம கூப்பிட்டா வரமாட்டாங்க, தானாக நடக்கிறது தான். அந்த வேண்ட வேண்ட நடக்கும். என்னைக்காச்சும் ஒரு நாள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நடக்கும். ஆண்டவன் எதுக்கு சோதிக்கிறான்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு?
ம், சொல்லுங்க.
ஆண்டவன் வந்து சோதிக்கிறது வந்து, நீ அந்த இடத்துல நீ வந்து சக்ஸஸாக இருப்பியா, நீ அந்த இடத்துல நீ கரெக்டாக இருப்பியா, சோதிச்சாதானே அடுத்ததில் அதில் வந்து கரெக்டாக இருப்ப, உனக்கு அந்த இது கொடுப்பாங்க. அதனால தான் இது பண்ணுறாங்க. இதுவே ஜீசஸாக இருக்கட்டும், சொல்லலாம்ல, ஜீசஸு எல்லா சாமியாக இருக்கட்டும், ஜீசஸாக இருந்தாலும் எல்லாரும் வேண்டுறாங்க.
ம், சொல்லுங்க.
நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன், எல்லா இருந்தாலும் ஜீசஸாக இருந்தாலும் எல்லா சாமியும் கும்பிடுவேன். அது எனக்கு பழகிருச்சு, அதனால தான் நான் சொல்கிறேன். நான் ஹிந்து தான், மதம் வேறுபாடுலாம் இல்லை, எல்லா சாமியும் நான் கும்பிடுவேன், அவ்வளோதான்.
முருகர்.
ஏன் முருகனை பிடிக்கும்?
தமிழ் கடவுள் முருகன்.
தமிழ் கடவுளை தாண்டி நீங்க ஏதாச்சும் வேண்டி இருப்பீங்க அவர்கிட்ட, அது நடந்தாதான் இனிமே நம்ம இவர்கிட்ட எல்லாத்தையும் வேண்டணும் அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி வேண்டி எதெல்லாம் நடந்திருக்கு உங்களுக்கு?
இந்தியா வேர்ல்ட் கப் ஜெயிக்கணும்னு வேணும்னா நடந்தது.
உங்களுக்காக நீங்க எதுவும் வேண்டுனது இல்லையா?
அப்படி பர்டிகுலரா இல்ல.
நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த கோயிலுக்கு வந்து வேண்டியிருக்கேன். நடந்துச்சுன்னா வந்து நான் சொல்றேன்.
என்ன வேண்டுனீங்க?
அது சொல்லலாம் நடக்காதுன்றாங்க. கொஞ்சம் பேராகிராஃப் மாதிரி இருக்கும், அது அப்படியே வந்து வேண்டிடுவேன் எல்லார்கிட்டயும்.
எனக்கு தெரியும் என்ன வேண்டியிருப்பான்னு. எனக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றத்துல போய் வேணேன். கரெக்டா என் ஆள் விட்டுட்டு போயிட்டா. அதான்
அதுவும் வேற யாரு கூடயோ போயிட்டா.
இது தப்பு.
உண்மையாருன்றாங்க, நம்பவே முடியல யாரையுமே. அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பதிவிக்கிறேன். மோஸ்டா நாங்க எல்லாருமே டிப்ரெஷனா இருந்தோம். காலேஜ் டென்ஷன் அது மாதிரி டிப்ரெஷனா இருந்துச்சு. எங்கேயாவது கோயிலுக்கு போலான்னு பிளான் பண்ணோம். வடபழனி போனா 3 வாரமா பிளான் பண்ணி இன்னைக்கு தான் வந்திருக்கோமே. அதுவும் வந்திருக்கும்.
எல்லாம் பிளான் டிசைனர் சி டிசைடர் ஆர்த்தி.
இங்க வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் டிப்ரெஷனா இருந்தேன்னு சொன்னீங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பாசிட்டிவிட்டி அந்த மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
உட்காந்து பேசிட்டு இருந்தோம், ஜாலியா தான் இருந்தது.
எல்லாமே டிப்ரெஷன் தான். காலேஜ் படிச்சிருக்கீங்களா? இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்களா? செம்ம கஷ்டம் தான். அது படிச்சாலே டிப்ரெஷன் தான். சாய்ராம் படிக்கிறோம். அதெல்லாம் நாங்க படிச்சா மட்டும் தானே வாய்ப்பு. அவங்க சொல்றாங்க நாங்க படிக்காம இருந்தா வந்துட முடியுமா? அதெல்லாம் சும்மா நாங்க நம்பல அதெல்லாம். துலாம் ராசி பயணம் அவங்க சொல்றதே நான் பார்க்கறது விட்டேன். அவங்க நடக்கலன்னு சொல்லி பார்க்கறதே விட்டேன். அது எதுவும் நடந்த மாதிரி எதுவும் தெரியல. அது எதுவும் ஆமா. இன்னைக்கு அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னாங்க காலையில பார்த்துட்டு போகும்போது. நான் அமைதியா தான் இருந்தேன். எதுவுமே நடக்கல, சும்மா தான் போச்சு காலேஜ். வேற ஏதாச்சும் நடக்கணும்ல ஜாலியா. எதுவுமே எப்படியும் டெய்லியும் மொக்கையா போகுது.
ஏத்த மாதிரி அவன் எடுக்க நடக்கணும்னு
நடக்க அது நடக்கவே மாட்டேதான். ஏத்த மாதிரினா இப்ப வந்து வேண்டிக்கிறேன், அது நடந்துச்சுன்னா உங்கள்கிட்ட சொல்றேன்.